நாளுக்கு நாள் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வரும் நிலையில் தமிழ்நாட்டின் மிக முக்கிய வாழ்வாதாரங்களாக உள்ள தொன்னூறு நீர்நிலைகளில் பத்து நீர்நிலைகள் ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லாத நிலையில் இருப்பதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது.
தமிழ்நாடு முழுவதும் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக உள்ளது. நாள்தோறும் வெயில் அதிகரித்து வரும் நிலையில் அதிக வெப்பம் காரணமாக பல நீர்நிலைகளில் தண்ணீரின் அளவு குறைந்து வருகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை தொன்னூறு நீர்நிலைகளில் இருந்து குடிநீர் மற்றும் பாசனத்திற்கு நீர் விநியோகிக்கப்பட்டு வருகிறது. அவற்றில் மொத்தமாக தற்போது ஐம்பத்து இரண்டு டிஎம்சி நீர் இருப்பு உள்ளது. அனைத்து அணைகளிலும் சேர்த்து மொத்த கொள்ளளவான இருநூற்று இருபத்து நான்கு புள்ளி இரண்டு டிஎம்சியில் இது இருபத்து மூன்று சதவீதம் மட்டுமே ஆகும். குறிப்பாக பத்து நீர்நிலைகள் தற்போது முழுவதுமாக வறண்ட நிலையில் இருப்பதாகவும் பதினைந்து நீர்நிலைகளில் வெறும் ஒன்பது சதவீதம் வரை மட்டுமே நீர் இருப்பதாகவும் தரவுகள் தெரிவிக்கின்றன. தமிழ்நாட்டில் பெரிய நீர்நிலையான மேட்டூரின் மொத்த கொள்ளளவு தொன்னூற்று மூன்று புள்ளி நான்கு டிஎம்சி. இதில் கடந்த ஆண்டு மே மாதத்தில் அறுபத்து ஆறு டிஎம்சி தண்ணீர் இருப்பு இருந்த நிலையில் தற்போது இருபது டிஎம்சி மட்டுமே உள்ளது. இதேபோல பவானிசாகரில் கடந்த ஆண்டு பதினாறு டிஎம்சி நீர் இருந்த நிலையில் தற்போது மூன்று டிஎம்சி மட்டுமே உள்ளது. பெரியாறு அணையில் கடந்த ஆண்டு இரண்டு டிஎம்சி தண்ணீர் இருந்த நிலையில் தற்போது ஒன்று புள்ளி ஏழு டிஎம்சி மட்டுமே உள்ளது. சாத்தனூர் அணையில் கடந்த ஆண்டு மூன்று புள்ளி ஏழு டிஎம்சியாக இருந்த நீர் இருப்பு தற்போது ஒன்று புள்ளி ஐந்து டிஎம்சியாக உள்ளது. பரம்பிக்குளத்தில் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு இரண்டு டிஎம்சியாக இருந்த தண்ணீர் இருப்பு நடப்பு ஆண்டு ஒன்று புள்ளி ஆறு டிஎம்சியாக குறைந்துள்ளது. இருப்பினும் தடையின்றி தண்ணீர் விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தமிழ்நாடு குடிநீர் மற்றும் வடிகால் வாரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கடந்த ஆண்டு ஒரு நாளுக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்பது மில்லியன் லிட்டர் தண்ணீர் விநியோகிக்கப்பட்ட நிலையில் தற்போது நாள் ஒன்றுக்கு இரண்டாயிரத்து இருநூற்று எண்பத்து ஆறு மில்லியன் லிட்டர் விநியோகிக்கப்படுவதாக அவர்கள் தெரிவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.